தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது பஸ் ரூட் சைட்டு. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 150 அடி வருங்க. இது ரெட் சாயில், புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது சிங்கிள் ஓனரு. இது பஸ் ரூட் சைட்டுங்க. இதில் வந்து மதுராந்தகத்துக்கு போகிறதுக்கு டவுன் பஸ்ஸுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குதுங்க. இந்த ரைட்டில் திரும்பினோம்னா நம்ம உத்திரமேரூருக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு பஸ் இருக்குதுங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா. மதுராந்தகத்துலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. மதுராந்தகத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது சிங்கிள் ஓனர். இது இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 150 அடிங்க. இது சுற்றி வந்து நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு அருமையான புஞ்சை இடங்க. மொத்தம் 3 ஏக்கர் இந்த இடம் பரப்பளவு. நம்ம சைட்டை சுற்றி ஃபென்சிங் பண்ணி தேக்கு மரம்லாம் வச்சுருக்காங்க. இந்த சவுக்கு மரம்லாம் கூட இருக்குதுங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா சவுக்கு மரம்லாம் இருக்குது. இதுதாங்க என்ட்ரன்ஸு. இதுதான் என்ட்ரன்ஸ். இது பியூர் ரெட் சாயிலு. இப்போ நம்ம சைட்டு உள்ளே போகிறோங்க. சுற்றி எல்லாமே வந்து ஃபென்சிங் பண்ணியிருக்குது பாருங்கள். சைட்டு பாருங்கள். பியூர் ரெட் சாயிலு, சிங்கிள் ஓனருங்க. சவுக்கு மரம், சுற்றி தேக்கு மரம் எல்லாமே இருக்குது பாருங்கள். பவுண்ட்ரி சுற்றி இருக்குது. இதில் ஒரு இபி லைனு சர்வீஸ் இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு சர்வீஸ் இருக்குது. இது தோட்டக்கலை சர்வீஸுங்க. இதில் போர் போட்டிருக்காங்க. ஒரு 250 அடியில் போர் போட்டிருக்காங்க. இந்த போர்லாம் இங்கெல்லாம் தண்ணி பார்த்தீங்கன்னா 20 அடியிலே தண்ணி கிடைக்கும். அதனால் ஒரு போர் ஆழ்துளை கிணறு ஒன்று இருக்குதுங்க. இது வந்து ஒரு சிங்கிள் ஓனருங்க. இது ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு நல்ல அருமையான இடம். ஒரு விவசாயம் கூட பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து தர்பூசணி தான் அதிகமாக வந்து சாகுபடி பண்ணாங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. அப்படியே ஸ்கொயராக வருது பாருங்கள். பெண்டு கிண்டு ஒன்றும் இல்லை. போர் அது இருக்குது பாருங்கள். போர் இருக்குது. அது பக்கத்தில் நம்ம சைட்டு பக்கத்தில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குதுங்க.
இது வந்து ஒரு ஃபார்ம் லேண்டாக கூட பண்ணிக்கலாம். நல்லா அருமையான இடங்க இது. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குது பாருங்கள். பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இது சிங்கிள் ஓனருங்க. இது நம்ம செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 65 கிலோமீட்டர் வரும். கோயம்பேடு பார்த்தீங்கன்னா ஒரு 75 வரும். சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 80-83 கிலோமீட்டர் வருங்க. இது சிங்கிள் ஓனருங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 35.